Walajapet Belliappa நகர் வளர்ச்சி சங்கத்தின் தலைவர் திரு எஸ் விமலநாதன், வரவேற்புரை நிகழ்த்தியவர் செயலாளர் எஸ் ஜெகதீஷ் அவர்கள் மற்றும் வாழ்த்துரை புலவர் கோ அண்ணாமலை அவர்கள் சிறப்பான முறையில் மூன்று நாள் நிகழ்ச்சியை அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் அருளை பெற்று மூன்று நாள் விழாவை சிறப்பாக நடத்தினார்கள்.
நீங்க கேட்கலாம், அவங்க என்ன கிரியேட் பண்ணுறாங்கன்னு. அவங்க எந்த மேடைக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க.
அந்த தொகுப்பு.
யாரை பார்த்தாலும் ஒரு குழப்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க.
வணக்கம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
அவ்வளவு பெரிய ரெண்டு கிரியேட்டர்ஸ் வந்திருக்காங்க இன்னைக்கு. அடுத்து வந்து நிறைய கிரியேட் பண்ணுவாங்க போறதுக்குள்ள வாழ்க்கையில எல்லா
நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்திற்கு இன்று மூணாவது நாளாக பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சீர்வரிசையுடன் பால்குடம் எடுத்து வருதல் மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை, அம்மன் கரக ஊர்வலம் புறப்படுதல், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுக்கு திருவீதி உலா நடைபெற்றது. மாலை நேரத்தில் மெகா பாட்டு பட்டிமன்றமும் சிறப்பாக நடைபெற்றது.
எல்லா நாளும் பிரச்சனையோட வாழ்ந்துருக்காங்க.
இதில் நடுவராக இருந்து டாக்டர் பி சரவணன் அவர்கள் சிறப்பாக தீர்ப்பும் வழங்கினார்.
அதுவும் பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா அரக்கன் எடுத்து அடிக்க வருவான்.
சிறப்பு இன்னிசை பாட்டு பட்டிமன்றம் நிகழ்ச்சி துவக்கி வைத்தவர்கள் மாலதி கணேசன், மாவட்ட கவுன்சிலர்,
இந்த ஊர்ல மட்டும் இல்ல, நீங்க எந்த ஊருக்கு வேணா போங்க, எந்த நாட்டுக்கு வேணா போங்க, எந்த கண்டத்துக்கு வேணா போங்க, ஒரு இளைஞனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா அவ்வளவு டென்ஷன் ஆகும்.
அண்ணா ஆறுமுகம் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், அர்ச்சனா சுதாகர் துணைத் தலைவர், தென் கடப்பந்தாங்கல் ஊராட்சி.
அப்படி என்ன தம்பி? ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைங்க, ரொம்ப கேவலமான வார்த்தை, ரொம்ப கொடுமையான வார்த்தை,
இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் டி வெங்கடேசன், துணைத் தலைவர், பெல்லியப்பா நகர் வளர்ச்சி சங்கம் மற்றும் இதில் பெல்லியப்பா நகர் வளர்ச்சி சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலய விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுடைய அருளை பெற்று அனைவரும் பாட்டு பட்டிமன்றத்தை கண்டுகளித்து இதில் கலந்து கொண்டு சிறப்பாக பேசியவர்களை வாழ்த்தினார்கள்.
ரொம்ப அந்த கேட்கவே கூடாத வார்த்தைங்க.
பக்தி செய்திக்காக மூன்றாவது நாள் நிகழ்ச்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
பக்கத்துல வந்ததுமே வந்துடுச்சு பவரு. ரெட்டை வெள்ள தோசை உன் மேல.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.